வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைக்கு ஜோதிட சம்பந்தமான தலைப்பு பித்ரு தோஷம், பிதுர் சாபம். இந்த பிதுர் தோஷம் பிதுர் சாபம் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது ரொம்ப அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். பிதுர் சாபம், பிதுர் தோஷம். பிதுர் சாபம்னா என்ன, பிதுர் தோஷம்னா என்ன, ரெண்டும் ஒன்று தான். அதாவது பிதுர்கள் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்யாமல் இருப்பது, அவங்களுக்கு முறையான தர்ப்பண அமைப்புகளை கொடுக்காமல் இருப்பது. இது பூர்வ ஜென்மமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வம்சத்துல அந்த மாதிரியான அமைப்புகள் சரிவர இல்லாத இருந்தாலும் சரி, இது ரெண்டும் கனெக்ட் ஆனாதான் அந்த இடத்துல பித்ருதோஷம் உருவாகும். முற்பிறப்பு அமைப்புல நம்ம ஒரு சரியான முன்னோர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக செய்யாமல் இருக்கிறது. அதே போல நம்மளுடைய வம்சத்தார்கள் வந்து அவங்களுடைய முன்னோர்களுக்கு, நம்ம வழிவந்த முன்னோர்களுக்கு சரியான தர்ப்பண அமைப்புகளையோ வழிபாடுகளையோ செய்யாமல் இருக்கிறது. இது வந்து ஒரு சில அமைப்புல ரொம்ப கடுமையான பலன்கள் கொடுக்குது. ஜாதக ரீதியா பார்த்தோம்னா சூரியனும் சந்திரனும் பாதிக்கப்படுறது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் தான் முன்னோர்கள் அமைப்பை குறிக்கக்கூடியவங்க. பித்ரு அமைப்புகளை பித்ருக்காரகன் சூரியன். சூரியன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்கள் அந்த ஜாதகத்துல பித்ருதோஷ அமைப்புகள் தெரியும். அது 9ஆம் அதிபதியின் வலுவுக்கு ஏற்ப 9ஆம் இடத்தை பொறுத்து அந்த அமைப்புகளுக்கு ஏற்பது இருக்கும். சார் எனக்கு வந்து பித்ருதோஷம் இருக்குன்னு சொல்றாங்க பார்க்குற இடத்துல எல்லாம், அந்த ஹோமம் செய்யணும், தில ஹோமம் செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஆனா எல்லாராலையும் இந்த மாதிரியான பெரிய பூஜைகளையோ ஹோமங்களையோ செய்ய முடியாது. பிதிர் தோஷத்தையும் பிதிர் சாபத்தையும் நீக்குவதற்கான சக்தி வாய்ந்த கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமான தீரவே தீராத பித்ரு தோஷம், பிதுர் சாபங்களை உடனடியாக நமக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கோவில் இருக்கு. இந்த 3 கோவில்கள் அமைப்புகளை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். முதல் கோவில் திருவெண்காடு சுவேதரண்ய சுவாமி. திருவெண்காடு போயிட்டு புதன் ஸ்தலம் திருவெண்காடு போய் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலோ அல்லது 9ஆம் அதிபதி யாரோ அந்த கிழமையிலோ திருவெண்காடு போங்க, இல்லைன்னா புதன்கிழமை போங்க. இந்த 3 அமைப்புகளில் திருவெண்காடு போய் வழிபாடுகள், நெய் தீபம் ஏற்றி மாலை வாங்கி சிவனுக்கும் அம்பாளுக்கு மாலை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி, உங்களுடைய பேர்ல குடும்பத்தார்கள் பேர்ல அர்ச்சனை பண்ணி, அங்க ருத்ர பாதம் இருக்கும், அந்த ருத்ர பாதத்தை வழிபாடு பண்ணிட்டு தர்ப்பண முறைகளை முறையாக அங்க வந்து தர்ப்பணம் கொடுத்து வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிதுர்தோஷம் சார்ந்த பிரச்சனைகள், பிதுர்தோஷம் கண்டிப்பா அந்த இடத்துல உங்களுக்கு நிவர்த்தி அடையும். இது முதல் கோவில். ரெண்டாவது கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிதிர் அமைப்புகளுக்கு பிதிர் சாபம், பிதிர் அமைப்புகளை பிரச்சனை, பிதிர் சாபம்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கு ஆவூர் பஞ்சபைரவர் கோவில்.
ஆவூர் பஞ்சபைரவர் கோவில், இதுவும் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு. இந்த ஆலயத்திற்கு போய் நல்லெண்ணெயில் 21 தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணி இதே போல் வந்து உங்கள் குடும்பத்தார் பேர்களில் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஒரு நல்ல உடனடியான நிவர்த்தி பலன்கள் நிச்சயமாக இந்த கோவிலில் கிடைக்கும். இங்கே என்னைக்கு போகலாம்னா அதே போல் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், சனிக்கிழமைகளில் போகலாம், உங்களுடைய 9ஆம் அதிபதியினுடைய கிழமைகளில் போகலாம். மூன்றாவது கோவில் பார்த்தீங்கன்னா பருதியப்பர். பருதியப்பர் கோவில் நான் சொன்ன இந்த மூன்று கோவில்களும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பருதியப்பர் கோவில் மிக சக்தி வாய்ந்த கோவில், பித்ருதோஷத்தை நீக்குவதற்கு. ஞாயிற்றுக்கிழமையில் இங்கே போய் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை செய்யும். நீ யார் போறீங்களோ அவங்க வந்து உங்களோட வயதுக்கேற்ற தீபம் போட்டு மாலை சாற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மூன்று கோவில்களை நீங்கள் வந்து போய் சென்று தரிசிச்சு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிதிர் தோஷங்களும் பிதிர் சாபங்களும் நீங்கும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த மூன்று கோவில்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, பித்ரு சாபம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால திருமணம் நடக்கலை, குழந்தை பிறக்கலை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை அப்படின்னு சூழலில் இருக்கிறவங்க இந்த மூன்று ஆலயங்களுக்கும் போய் தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.